அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாள்லேயும் ஒரு விசேஷமான நாள் என்னன்னு சொன்னால் வணிகர்கள் தினம். தமிழகத்தில் இருக்கிற அனைத்து வியாபாரிகள், வியாபாரம் வணிகம் செய்கிறவர்கள், தொழில் செய்கிறவர்கள், உங்கள் அனைவருக்கும் இனிய வணிகர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் வருஷம் முழுவதும் கடையை திறந்து வியாபாரம் செய்கிற வியாபாரிகளுக்கென்று ஒரு தினமாக இப்படியாக அதை ஏற்பாடு செய்திருக்கிற ஒவ்வொரு இந்த சமூகத்தில் உள்ள அந்த வியாபாரத்தில் இருக்கிற அந்த வியாபாரிகளினுடைய இந்த ஐக்கியங்களை நடத்துகிற ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள்லையும் ஒரு அருமையான கர்த்தருடைய வார்த்தை, வியாபாரம் செய்கிறவர்களுக்கு என்று சொல்லி அருமையான ஆண்டவருடைய வார்த்தை என்னன்னு சொன்னால், யோவான் எழுதின புத்தகம் நற்செய்தி நூல் 21ஆம் அதிகாரம் அதனுடைய 6வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அப்பொழுது அவர், நீங்கள் படவுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார். அப்படியே அவர்கள் போட்டு திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள் என்கிறதான ஆண்டவருடைய வார்த்தையை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த இடத்துல ஆண்டவருடைய சீஷர்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய மறைவிற்கு பிறகு அவங்கெல்லாம் பழைய தொழிலுக்கு போயிட்டாங்க. இயேசுவோடு கூட இருந்தவங்க அவங்க தொழில் செய்கிறாங்க, மீன் பிடிக்கிற தொழில் செய்கிறாங்க. ராத்திரி முழுவதும் அவங்க பிரயாசப்படுகிறாங்க, அதில் ஒன்றுமே கிடைக்கல. ஆண்டவர் கேட்குறாரு, ஏதாவது மீன்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லி கரையில் நின்று கேட்கிறார். அப்போது அவங்க சொல்கிறாங்க, ராத்திரி முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒருவேளை ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களுடைய வலையை என்ன பண்ணுங்க, வலதுபுறமாக போடுங்கன்னு சொல்கிறார். அவர்கள் எல்லாம் மீன் பிடிக்கிற தொழிலிலே அவர்கள் நல்லா கற்று அறிந்தவர்கள், எக்ஸ்பர்ட்ஸ்.
ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய தகப்பனாரோ அவருடைய தொழிலோ என்னது? தச்சர். அவருக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஒருவேளை அது கலிலேயான்னு எண்ணப்பட்ட கடல், அந்த கலிலேயா கடலிலே இரவு மட்டும்தான் அங்கே மீன் பிடிக்க முடியுமா? பகலில் அந்த கலிலேயா கடலில் மீன் பிடிக்க முடியாது. ஏன்னா அது ரொம்ப தெளிவான தண்ணீர். பகலிலே வெளிச்சம் இருக்கும்போது அந்த கடலில் மீனை பிடிக்க முடியாது. அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், வலைய வலது பக்கமாக போடுங்க அப்படின்னு சொல்கிறார். ஆண்டவருடைய வசனத்தை வார்த்தையை கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்ததுனால அவங்களால இழுக்க முடியாத அளவிற்கு திரளான மீன்களை அவங்க இழுத்தாங்க அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. அப்போ இன்றைக்கும் நம்முடைய தொழிலில், நம்முடைய வியாபாரங்களில், நம்ம கையிட்டு செய்கிற கையின் பிரயாசங்களில், நம்முடைய அனுபவத்தில் நம்ம காரியங்களை செய்து, உங்களுடைய அனுபவத்தில் நீங்கள் காரியங்களை செய்து தோற்று போய் இருக்கிறீங்களா? அன்றைக்கு ஆண்டவரை விட்டு அவங்க பின்வாங்கி இருந்தாங்க, அதனால் அவங்க வாழ்க்கையில் தோல்வி இருந்தது. ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போனதுனால உங்களுடைய வாழ்க்கையில் தோல்வி காணப்படுகிறதா? இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்திற்கு நேராக சென்று ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்று சொல்லி உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் ஆண்டவரை இணைத்து கொள்ளும்போது, உங்களுடைய தொழிலில் ஆண்டவரே என்னுடைய தொழில் ஸ்தலத்தில், வியாபார ஸ்தலத்தில் ஆண்டவரே நீங்கள் என் கூட வாங்க, என்னை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய வசனத்தின்படி நீங்கள் உங்களுடைய காரியங்களை செய்யும்போது, வசனத்தின்படி நீங்கள் கர்த்தருக்கு பயந்து உங்களுடைய தொழிலை செய்யும்போது, நியாயமான முறையில் செய்யும்போது நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பல மடங்கு பெருக பண்ணுவார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது அந்த வலை கிழியத்தக்கதாக, இழுக்க முடியாத அளவிற்கு ஆண்டவர் அன்றைக்கு அவருடைய சீஷர்களை ஆசீர்வதித்த ஆண்டவர் இந்த செய்தியை பார்க்கிற உங்களையும் ஆசீர்வதிப்பார். இந்த வசனங்களை விசுவாசிங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, நிச்சயமாகவே ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறப்பா. ராத்திரி முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் கிடைக்காம இருந்தபோது ஆண்டவர் வந்து உங்களுடைய வலைகளை வலதுபுறமா போடுங்கன்னு சொல்லும்போது அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததுனால அவங்க வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை பார்த்தாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். அதே நன்மையினால நிரப்புங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.